திருவோணம் விரத நாளில் பெருமாளின் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் ஹரிஹரி போட்டி ஓம் ஸ்ரீஹரி போட்டி ஓம் நரஹரி போட்டி हरिपोटी ॐ कृष्णाहरिपोटी ॐ अम्बुजापोटी ॐ अच्युदापोटी ओं उच्चिदाची ओं पञ्चायुधाटी ॐ पाण्डवर्दूदापोटी ॐ लक्ष्मीसमेधा லீலா வினோதா போட்டி ஓம் கமலபாதா போட்டி ஓம் ரகிதா போட்டி ஓம் அநாத ரக்ஷகா போட்டி ஓம் அகிலாண்ட கோடி போட்டி ஓம் பரமானந்தா போட்டி ม মगদাপti ஓம் ா போற்றி ஓம் கோவிந்தா போற்றி ஓம் பச்சைவண்ணா போற்றி ஓம் கார்வண்ணா போற்றி ஓம் பன்னகசயனா போற்றி ஓம் கமலக்கண்ணா போற்றி ஓம் ஜனார்த்தனா போற்றி ஓம் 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 கருடவாகனா போற்றி போற்றி ராட்சசமர்த்தனா டவனாபோட்டி ஓட்சசமர்த்தனா போட்டி ஓ காளிங்கனர்த்தனா போட்டி ஓஷசயனோட்டி ஓ நாராயணபோட்டி ஓமபாராயண போற்றி ஓம் மோட்டி ஓம் நந்தனந்த போற்றி ஓம் போற்றி ஓம் பரிபூரணா போற்றி ஓம் சர்வகாரணா போற்றி ஓம் வெங்கடரமணா போற்றி ஓம் சங்கடஹரணா போற்றி ஓம் ஸ்ரீதரா போற்றி ஓம் துளசிதரா போற்றி ஓம் தாமோதரா போற்றி ஓம் பீதாம்பரா போற்றி ஓம் பலபத்ரா போற்றி ஓம் परमदया परापोटी ॐ सीतामनोकरापोटी ॐ मत्सकूर्मवतारापोटी ॐ परमेश्वरापोटी ॐ चङ्गरापोटी ॐ सर्वेश्वरापोटी ॐ करुणागरापोटी ॐ राधामनोगरापोटी ॐ श्रीरङ्गापोटी ॐ हरिरङ्गापोटी ॐ पाण्डुरङ्गापोटी ॐ लोकनायकापोटी ॐ पद्मनाभापोटी ॐ

ॐ पोटी ॐ बलरामापोटी ॐ परन्दामापोटी ॐ पोटी ॐ तिरिविक्रमापोटी ॐ परशुरामापोटी ॐ पोटी ॐ भक्तवत्सलापोटी ॐ परमदयाळापोटी ॐ देवानुकूलापोटी ॐ आदिमूलापोटी ॐ श्रीलोलापोटी ॐ वेणुगोपालापोटी ॐ माधवापोटी ॐ पोटी ॐ वासुदेवा ॐ केशवापोटी ॐ पोटी ॐ आदिदेवा ॐ आदिदेवापोटी ॐ पोटी ॐ मगानुपावा मगानुपाटी ॐ वसुदेवतनया पोटी ॐ दशरथतनयापोटी ॐ मायाविलासा मायाविलासापोटी ॐ वैगुण्डवासापोटी ॐ सुयंपिरकासापोटी ॐ वेङ्कटेसापोटी

ஓம் சீதாபதி போற்றி ஓம் வெங்கடச்சலாபதி போற்றி ஓம் ஆயாமா போற்றி ஓம் வெண்ணையுண்டனீயா போற்றி ஓம் அண்டர்களே தும் தூயா போற்றி ஓம் உலகமுண்டவாயா போற்றி ஓம் நானா உபாயா போற்றி ஓம் பக்தர்கள் சகாயா போட்டி ஓம் சதுர்ப்புஜா போட்டி ஓம் கருட்வஜா போட்டி ஓம் கோதண்டி ஓ வரதா போற்றி ஓம் விஷ்ணு போற்றி ஓம் பகவானே போற்றி ஓம் பரமயா போற்றி ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி